தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தாய் தமிழ் உறவுகளே, இன்றைக்கு எல்லா ஊடகத்திலேயும் நம்முடைய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஆற்றல் மறவர் அன்பு தம்பி செந்தமிழர் சீமான் அவர்களுடைய இல்லத்தை பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு என்கின்ற பெயரிலே ஒரு அடாவடித்தனமான, ஜனநாயகத்திற்கு எதிரான, சட்டத்திற்கு புறம்பான தமிழர்களின் போராட்ட மரபுகளையே தூக்கி குப்பையிலே போட்டுவிட்டு ஒரு தலைவருடைய இல்லத்தை நோக்கி அணிதிரண்டு இல்லத்தின் முன்னால் கண்டன ஆர்ப்பாட்டம் என்கின்ற பெயரிலே கோவை கு ராமகிருஷ்ணன், தந்தை பெரியார் திராவிடர் கழகம், அப்புறம் அந்த திராவிடர் கழகம் நம்முடைய ஐயா ஆசிரியர் கி வீரமணி தலைமையிலான திராவிடர் கழகம் என்ன கழகம் என்று தெரியவில்லை. அதே போல திராவிடர் விடுதலை கழகம் நம்முடைய அன்பிற்குரிய உடன்பிறப்பு குளத்தூர் மணி தலைமையிலான அமைப்பு. திராவிடர் விடுதலை கழகம் என்றால் யாரிடமிருந்து யாருக்கு விடுதலை, திராவிடர் என்றால் யார் என்று கேட்டால் நம்முடைய தோழருக்கு விடை சொல்ல முடியாது. அதே போல மே பதினேழு இயக்கம், திருமுருகன் காந்தி இனப்படுகொலை நடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எண்பத்தி மூணு சூலை கலவரத்திலிருந்து விடுதலை போராட்டம் தமிழ் ஈழத்தில் பற்றி எரிந்தது. அப்போதெல்லாம் இந்த திருமுருகன் காந்தி எங்கே இருந்தார், எப்படி வளர்ந்தார், என்ன செய்து கொண்டிருந்தார்? அவருடைய தந்தை மின்வாரியத்திலே பணியாற்றிய என்னுடைய இனிய நண்பர் காந்தி அவர்கள் இதில் என்ன கருத்து கொண்டார் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் எல்லாம் முடிந்த பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினேழு பதினெட்டு பத்தொன்பதுலே இனம் செத்து விழுந்த பிறகு மே பதினேழு இயக்கம் அவர் இவர்கள் எல்லாம் சேர்ந்து செந்தமிழர் சீமான் அவர்கள் திராவிடர் கழகத்தின் தலைவர் ஈவேராவை பற்றி இல்லாததையும் பொல்லாததையும் சொன்னது போல் அவர் இருப்பதுதான் சொன்னாரு, ஈவேரா சொன்னதுதான் சொன்னாரு செந்தமிழர் சீமான். ஈவேரா சொன்னது எல்லாமே ஆவணங்களா இருக்கிறது, அதைத்தான் சொன்னாரு. ஆனால் செந்தமிழர் சீமான் ஏன் சொன்னார், எதற்கு சொன்னார் என்பது மாறுபட்ட கருத்துண்டு, அது வேறு. ஆனால் பெரியார் என்கின்ற அந்த ஈவேரா சொல்லாத எதையும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழர் சீமான் சொல்லவில்லை, எல்லாம் இருக்கிறதான் சொன்னாரு. பெரியாரை பற்றி சீமான் பாடாத புகழ் வேற யாரும் பாடியிருக்க முடியாது ஒரு காலத்துல. அந்த அளவுக்கு இதே குளத்தூர் மணி அவர்களுடைய மேடையிலையும் கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள் மேடையிலும் ஏன் திராவிட முன்னேற்ற கழக மேடையில் கூட பேசியிருக்கிறார். இந்திய பொதுவுடைமை கட்சிகளுடைய மேடையில் பேசியிருக்கிறார். ஈவேராவை பற்றி பேசியிருக்கிறார். அவருடைய அரசியல் செயற்பாடுகளை பற்றி பேசியிருக்கிறார். அவர் நடத்திய போராட்ட களங்களை பற்றி எல்லாம் பேசியிருக்கிறார். சீமான் பேசாத எதையும் இன்னைக்கு புதிதாக வந்து எவரும் பேசிட முடியாது, இளைய தலைமுறையினருக்கு காட்டிட முடியாது ஈவேராவை பற்றி. ஈவேரா பேசியதை தான் எப்படி பேசியிருக்கிறார். ஈவேரா அவர்களால், அவர் தலைமையிலான திராவிடர் கழகத்தால் தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்மைகளை விட தீமைகளே அதிகம். எல்லாவற்றையும் சொல்ல வேண்டியதில்லை. தமிழன் என்ற முகத்தை சிதைத்தவர் ஈவேரா, தமிழர் என்ற முகவரியை அளித்தவர் ஈவேரா. இதெல்லாம் நிறைய பேசலாம், பேசணும்னா சான்று ஆவணங்கள் எல்லாமே இருக்கு. நம்முடைய ஐயா ஆனைமுத்து அருமையா எல்லாவற்றையும் தொகுத்து போட்டிருக்கிறதா இருக்கு. மூன்று தொகுப்பு நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஈவேராவுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நம்முடைய தமிழ் தேசிய இனத்தில் பிறந்த நம்முடைய மதிப்பிற்குரிய வணக்கத்திற்குரிய போற்றுதலுக்குரிய சமூக நீதி காவலராக இந்தியா முழுவதும் சுற்றி வந்து மண்டல் குழு அறிக்கையவே அரசு சட்டமாக ஏற்கக்கூடிய அளவுக்கு சமூக நீதிக்காக பாடுபட்டவர் நம்முடைய பச்சை தமிழர் ஐயா ஆனைமுத்து. இந்தியாவுடைய தலைமை அமைச்சர், எவரும் நெருங்க முடியாத வலிமை மிக்க தலைமை அமைச்சர் என்று சொல்லக்கூடிய மொரார்ஜி தேசாவே ஒரு பத்து நிமிடம் படபடக்க வைத்தவர் இந்த எளிய தமிழர். மெல்லிதான உடம்புக்கு சொந்தக்காரர், மீசை முறுக்கும் தாடி இருக்கும், குள்ளமான தோற்றம்தான். மொரார்ஜி தேசாவே பதறடித்தவர் ஆனைமுத்து. மூன்று தொகுதிகளை போட்டு கொடுத்தார். ரெண்டு தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் எங்க தாமிரபரணி ஆற்றில வந்த பெரும் வெள்ளத்துல இரண்டு புத்தகங்கள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. அது அழுகி போய்விட்டது. இருக்குது இருக்கு, இப்படி எல்லாமே ஆவணமா தான் இருக்கு. ஆனா அது தவறு என்று சொன்னால், அதன் மீது உங்களுக்கு விமர்சனம் இருந்தால், எதிர்ப்பு இருந்தால், மறுப்பு இருந்தால், கோவை ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு, திருமுருகன் காந்தி அவர்களுக்கு, கொளத்தூர் மணி அவர்களுக்கு, அதே போல நம்முடைய தம்பி குடந்தை அரசன் அவர்களுக்கு, யாருக்கு வேண்டாலும் இருக்கலாம். சீமான் சொல்லுவதை எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது விதிமுறை அல்ல, கட்டாயம் அல்ல. அதற்கு மறுப்பு தெரிவிக்கலாம், எதிர்ப்பு தெரிவிக்கலாம். அதற்கான வழிமுறை என்ன? ஒரு பொது இடத்தை தேர்வு செய்து முறைப்படி காவல்துறையிலே அனுமதியை பெற்று நீங்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தலாம். இன்னும் கூடுதலாக சொல்ல வேண்டுமானால், செந்தமிழர் சீமான் அவர்களின் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை அலுவலகம் சென்னை வளசரவாக்கம் ராவணன் குடிலுக்கு முன்னால் நீங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி பெற்று, அதை விட்டு விட்டு ஒரு குடியிருக்கிற வீட்டில் போய் நான் முற்றுகையிடுகிறேன், போராட்டம் நடத்துகிறேன்னு சொன்னால் நாங்கள் கேட்கிறோம், கோவை ராமகிருஷ்ணன் அவர்களே, குளத்தூர் மணி அவர்களே, திருமுருகன் காந்தி அவர்களே, குடந்தை அரசன் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சட்டப்பேரவையில் வலிமை மிக்க எதிர்கட்சி. இந்த ஆளுங்கட்சி திராவிட மாடலை கண்டித்து தமிழ்நாட்டுடைய மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வீட்டை முற்றுகையிட முடியுமா? துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் அருந்தவ புதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வீட்டை முற்றுகையிட முடியுமா? திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியா இருக்கும்போது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வீட்டை நாங்கள் முற்றுகையிடுகிறோம் என்று சொல்ல முடியுமா? அல்ல சொல்ல முடியுமா? முடிந்ததா? இல்ல. இது ஜனநாயகத்துக்கு எதிரான, கருத்துரிமை, பேச்சுரிமை, எழுத்துரிமைக்கு எதிரான முரட்டுத்தனமான ஒரு வன் செயலை, வன்முறையை வித்திட்டு வன் செயலை தூண்டிவிட்டு அதன் மூலம் செந்தமிழர் சீமானை அடக்க நினைத்தால், ஒடுக்க நினைத்தால், naamthamilarkatchi முடக்க நினைத்தால் விளைவு விபரீதமாக போய்விடும் என்பதை தமிழ் தேசிய கூட்டமைப்பு, கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து அமைப்பு, நூற்றுக்கணக்கான தமிழ் தேசிய இயக்கங்கள் பெரியாரியலை மறுக்கக்கூடிய, திராவிடர் கழகத்தை எதிர்க்கக்கூடிய, திராவிட என்ற போர்வையிலே எங்களை அடக்கி ஆளுகின்ற தன்மைக்கு இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய, எங்களை அடக்கி ஆளுமை செய்யக்கூடிய பிற மொழியாளர்களை எதிர்த்து தமிழர்கள் அணிதிரண்டால் கோவை ராமகிருஷ்ணன் தமிழ்நாட்டில் இருக்க முடியாது. குளத்தூர் மணி வேணா இருக்கலாம், அவர் பச்சை தமிழர். திருமுருகன் காந்தி தமிழ்நாட்டில் இருக்க முடியாது. இன்றைக்கு அமைச்சர் பெருமக்களாக இருக்கக்கூடிய, நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய, சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய பிற மொழியாளர்களுடைய அவருடைய அரசியல் நிலைப்பாடு என்னாகும் தமிழர் படை திரண்டால்? எனவே வழியை மாற்றிக்கொள்ளுங்கள். உங்களுடைய இந்த செந்தமிழர் சீமான் அவர்கள் வீட்டை முற்றுகையிட்டு நடத்திய போராட்டம் இழிவான முழக்கங்கள், கொடும்பாவி எரிப்புகள், இழிச்சொற்கள், பழிச்சொற்கள், ஒரு தமிழன் மீது, எளிய தமிழன் மீது. ஏன் அவர் தான் நேருக்கு நேர் கூப்பிடுறாரு, வாங்க ஒரு பொது அரங்கத்துல நேருக்கு நேர் கருத்தாடல் செய்வோம், உங்க மொழியில விவாதம் செய்வோம். உங்களுக்கு கருத்தாடல்னே தெரியாது, தமிழர்களுக்கு தான் தெரியும். பிறமொழியாளர்களுக்கு, திராவிடர்களுக்கு விவாதம்னா தான் தெரியும். விவாதம் செய்ய வாங்கன்னு கூப்பிடுறாரு, போக வேண்டியதானே. ஒரு ஊடகத்தை தேர்வு செய்யுங்க, அந்த ஊடகத்துல உட்கார்ந்து பேசுங்க. ஏன் நம்முடைய பேராசிரியர் சுப வீரபாண்டியன் அவர்களும் தமிழ் தேசிய பேரியக்க தலைவர் நம்முடைய ஐயா பெ மணியரசன் அவர்களும் நேருக்கு நேர் கருத்தாடல் செய்யவில்லையா? திராவிடர் என்கின்ற தலைப்பிலே பேசிய நம்முடைய பச்சை தமிழர் பேராசிரியர் சுபவீ அவர்களை மணியரசன் கருத்தாடலில் வெல்லவில்லையா? அந்த மாதிரி வென்று விட்டு போங்க சீமானே, நாங்க ஏன் என்று கேட்கல. அதற்கு மாறாக வன்முறையை சீமான் மீதும் நாம் தமிழர் கட்சியின் மீதும் திணித்து அதன் மூலம் ஏதாவது குளிர்காய நினைத்தால் பெரியாரிய உணர்வாளர் கூட்டமைப்புக்கு எச்சரிக்கை விரும்புகிறோம். விளைவு வேறு விதமாகும். கவனமாக கையாள வேண்டும். உங்களுடைய அனைத்து நடவடிக்கைகளையும் தமிழ் தேச தன்னுரிமை கட்சியின் சார்பிலும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பிலும் நூற்றுக்கணக்கான தமிழ் தமிழர் இயக்கங்கள் சார்பில் மிக வன்மையாக கண்டிக்கிறோம். அரசும் இதை வேடிக்கை பார்க்கிற அந்த நாடகத்தை நிறுத்திவிட்டு சட்டப்படி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது போன்ற போராட்டங்களை இனியும் திராவிட மாடல் அரசு தமிழ்நாட்டிலே அனுமதிக்க கூடாது என்கின்ற கோரிக்கையை மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அவர்களின் கவனத்தில் கொண்டு வந்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.